என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் என்னுடைய நெற்றி குங்குமத்தை தொட்டாயல்லவா? இன்று இந்த அமாவாசை இரவுக்குள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடந்தே தீரும். அதனை நடத்தி கொடுக்க வேண்டி உன் தாயானவள் நான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இன்று இந்த அமாவாசை நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. நீ வணங்குகின்ற குலதெய்வம், உன்னுடைய இஷ்ட தெய்வம், உன்னுடைய முன்னோர்கள், உன் வீட்டில் இருக்கின்ற கன்னிப்பெண் தெய்வம் என்று இந்த 4 பேரினுடைய ஆசைகளையும் முழுமையாக பெற்று உன் வாழ்க்கையின் அத்தனை சந்தோஷங்களையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நாள். இந்த நாளில் உன் முன்னோர்களின் வருகை உன் இல்லத்தில் கட்டாயமாக இருக்கின்றது. நீ எந்த அளவில் அவர்களை நினைக்கின்றாயோ அந்த அளவில் அவர்கள் உன்னை தேடி வருவார்கள் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, நாம் அவர்களுக்கு படையலிட்டு படைத்தால்தான் அவர்கள் உள்ளே வருவார்கள் என்ற அர்த்தம் கிடையாது. அமாவாசை திதி வந்தாலே அவர்களுக்கு இந்த பூலோகத்திற்கு வருவதற்கான அனுமதி யம தர்மராஜனிடமிருந்து கிடைத்து விடும் அல்லவா? அப்படியானால் அவர்கள் அங்கிருந்து நேராக உன் இல்லத்திற்குத்தான் வர வேண்டும். வேறு எங்கும் செல்ல மாட்டார்கள். தன் குடும்பத்தில் இருப்பவர்களை ஆசை ஆசையாக காண வருகின்ற இவர்களுக்கு நாம் நிச்சயமாக அவர்களைத்தான் நாமும் நினைக்கிறோம் என்கின்ற ஒரு உணர்வை மட்டும் கொடுத்து விட்டால் போதும். ஒரு சொம்பு நீரை அவர்களின் படத்திற்கு முன்னால் நீ வைத்து விட்டாலே போதும், மனமகிழ்ந்து விடுவார்கள். பொதுவாகவே தண்ணீரை நாம் யாருக்கு எதற்காக கொடுக்கின்றோம்? நம் இல்லத்திற்கு வருகின்றவர்கள் யாராக இருந்தாலும் சரி, வந்தவுடன் முதலில் அவர்களுக்கு நாம் தண்ணீரை அருந்த கொடுப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? நாம் குடிப்பதற்கு அவர்களுக்கு நீரை கொடுத்து விட்டோமானால் அவர்கள் நம் இல்லத்திற்கு வருவதற்கு முன்பாக எந்த ஒரு கெட்ட எண்ணத்தில் வந்திருந்தாலும் அந்த எண்ணங்கள் அவர்களுக்குள் இருந்து மறைந்துவிடும். அதாவது இந்த தண்ணீர் அவர்கள் தொண்டைக்குள் இறங்கும் பொழுது அவர்களை அது ஆசுவாசப்படுத்திவிடும். அவர்களுக்குள் இருக்கின்ற அத்தனை தேவையற்ற சிந்தனைகளையும் தூக்கி எறிந்துவிட்டு நாம் இவர்களுக்கு ஒருபொழுதும் எந்த கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடாது என்கின்ற சிந்தனைகளை அவர்களுக்குள் கொடுத்துவிடும். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக கற்றுக் கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ முதலில் புரிந்து கொள். இப்படியாக தண்ணீரை கொடுத்து அவர்களிடத்திலிருந்து உனக்கான ஆசிகளை நீ நிச்சயமாக பெற்றுக்கொண்டால் அது போதும்.
உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்காக நான் வருகின்ற ஒவ்வொரு தருணங்கள் என்று எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சியோடு நீ இருக்கத்தான் போகின்றாய். உன்னை சுற்றி நான் இப்பொழுது உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த உண்மைகள் ஒவ்வொன்றுமே உன்னை பேரதிசயப்படுத்தத்தான் காத்து கொண்டிருக்கின்றது. நீ நினைத்து கூட பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய விஷயங்களை நீ நிச்சயமாக இனி கண்கூடாக காண வேண்டும். உன்னுடைய முன்னோர்களின் ஆசிகள் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ நினைப்பது உறுதியாகும் பொழுது நிச்சயமாக இனி எந்த நிலையிலும் அவர்களை விட்டு விடாதே. இன்று உனக்கு இந்த வராகியின் ஆசிகள் மட்டுமல்ல, அத்தனை பேரின் ஆசிகளையும் நல்வாக்குகளையும் நீ பெறப்போகின்றாய். தெய்வம் என்பது ஒருவர்தான், அந்த ஈசனே இறைவன் அல்லவா? என் குழந்தையே, அந்த இறைவனுக்கு கீழ் அத்தனை பேரும் ஏதாவது ஒரு பணியை நோக்கி படைக்கப்பட்டவர்கள். இங்கு அழிக்க வேண்டிய அசுர விஷயங்கள் ஏராளமாக இருந்ததனால் ஒவ்வொரு விஷயத்திற்காகவும் படைக்கப்பட்டவர்கள்தான் ஒவ்வொரு தெய்வங்கள் என்பதனை மறந்துவிடக்கூடாது. இப்படியாக இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் தந்திருக்கின்றது, அத்தனை உயிர்களையும் படைக்கின்ற இறைவனை நீ மனதார வணங்கிக் கொண்டிருக்கின்றாய். அவரின் அம்சமான இந்த வராகி என்னுடைய வார்த்தைகளையும் செவிகுளிர கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அதனால் இந்த நொடி முதல் உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கெல்லாம் சட்டென்று மனம் குழம்பி விடாமல் நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் எண்ணி சந்தோஷப்பட்டு கொண்டே இரு. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் உன்னால் சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். நீ நினைத்ததை விடவும் சிறப்பாக இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையையும் கற்றுக் கொடுக்கும். நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டால் உனக்கான பல நன்மைகளும் நிச்சயமாக உனக்கே உனக்கானதாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அத்தனையையும் தாண்டி உனக்கான பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் உனக்கு கிடைக்க காத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உன்னோடு நான் இருப்பதும் இனி உனக்காக நான் வருவதும் நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். நடந்து முடிந்த பல விஷயங்களை எல்லாம் எண்ணிக்கொண்டு என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் நமக்கான வெற்றியை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். இன்று இந்த வராகி சொல்கின்ற இந்த விஷயம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு தலைகீழான திருப்பத்தை கொண்டு வந்து கொடுக்கும் அல்லவா? என் குழந்தையே, முன்னோர்களின் வருகை உன் இல்லத்தில் இருக்கிறது என்பதனை நான் ஆணித்தரமாக எடுத்துச் சொல்கிறேன். அப்படியானால் அவர்களை அங்கிருந்து அனுப்பிவிடாமல் நீ பல விஷயங்களை செய்ய வேண்டும். அவர்களின் மீது அன்பு கொடுப்பதும் உன் இல்லத்திற்குள் தேவையற்ற எந்த ஒரு விஷயங்களும் நடக்காமல் இருப்பதும் அவர்களை அங்கே நிச்சயமாக இருக்க வைக்கும். என் குழந்தையே, ஒரு இல்லம் என்று இருக்கும் பொழுது அங்கிருக்கின்ற நல்லவர்களையும் கெட்டவர்களையும் அவர்கள் தெரிந்து வைத்திருப்பார்கள். பொய் சொல்கின்றவர்களையும் மற்றவர்கள் மத்தியில் நாடகமாடுகின்றவர்களையும் களவு செய்கின்றவர்களையும் அவர்கள் நிச்சயமாக தெரிந்து வைத்திருப்பார்கள். நீ ஒரு பொருளை ஒளித்து வைத்துவிட்டு அது யாருக்கும் தெரியாது என்று நினைக்கலாம். உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களுக்கு வேண்டுமானால் அது தெரியாமல் இருக்கலாம். ஆனால் தெய்வத்திற்கு தெரியாமல் போய்விடுமா? நீ செய்வது எல்லாம் என்னவென்று அந்த தெய்வம் கண்டுகொள்ளாமல் போய்விடுமா? என் குழந்தையே, நல்லபடியாக நடந்து கொண்டால் அவரவர்களுக்குரிய மரியாதையை அவர்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். எப்பொழுதும் மற்றவர்களுக்கு இன்னல்களும் இடைஞ்சல்களும் கொடுத்து கொண்டிருக்கும் பட்சத்தில் தனக்கு கிடைக்கின்ற மரியாதை அத்தனையும் அவமரியாதையாக மாறிவிடும் என்பதனை யாரும் மறந்துவிடக்கூடாது. அதனால் எந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு, எந்த சூழ்நிலையை நமக்கானதாக மாற்ற வேண்டும் என்பதனை தெரிந்து கொண்டு எப்பொழுதுமே நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் அது போதும். உனக்கே உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக நீ தெளிவாக மீட்டெடுப்பாய் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இனி உனக்கு வேண்டாம். என் குழந்தையே, எதற்கெடுத்தாலும் வாழ்க்கையில் போராட்டங்கள் என்று பாதி நேரத்தை அதனோடே நீ தொலைத்து கொண்டிருக்கின்றாய். சந்தோஷமான நேரத்தை அனுபவிக்க உனக்கு நேரம் இல்லை. இப்படியாக இந்த வாழ்க்கையில் எத்தனை நாட்கள் தான் நாமும் வாழ்ந்து கொண்டிருக்க முடியும்? ஏதாவது ஒன்றை இந்த வாழ்க்கையிலிருந்து நாம் மீட்டெடுக்க வேண்டுமல்லவா? ஏதாவது ஒன்றை இந்த வாழ்க்கையிலிருந்து நீ சரியாக கண்டு கொள்ள வேண்டுமல்லவா? அதனால் எப்பொழுதும் தெய்வத்தின் மீது நீ கொண்ட நம்பிக்கையை இழக்காமல் எந்த நிலையிலும் தெய்வம் நம்மை காக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீ உறுதியாக இருந்து விட்டாலே அது போதும். என் குழந்தையை, நமக்கு என்ன நடந்தாலும், இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்தாலும் அதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் இவையெல்லாம் உனக்கே உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் ஒரு சேர கற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கும் என்பதனை தெரிந்து கொண்டு மிக பெரிய மாற்றங்களுக்கு உட்பட்டு உன்னை யாரென்று நீ சரி செய்யும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை விஷயங்களையும் நீ எதிர்பார்த்த நேரத்தில் உனக்கு கொண்டு வந்து உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நொடி உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தது போல வேறு யாருக்கும் அமைந்தது கிடையாது. தெய்வத்தின் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டும் தெய்வத்தின் மீது முழுமையான எண்ணம் கொண்டும் இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு பேரதிசயங்களை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே.
எந்த நொடியிலும் நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டு மொத்தமான திருப்பங்களையும் கொடுத்துவிடும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத பேரதிசயங்களை உனக்கு நடத்தி கொடுத்துவிடும். எல்லையற்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை பேரதிசயத்திற்குள் கொண்டு சேர்க்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. இந்த நொடி நீ நினைத்தது போல இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அடுத்த நொடி உனக்கானது இல்லை என்று உன்னால் உறுதியாக சொல்லிவிட முடியாது. மாற்றங்களை இந்த வாழ்க்கை ஒரு நொடியில் கொடுத்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டாயானால் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனையும் உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உன்னால் சரியாக ஏற்றுக்கொள்ள முடியும். நடப்பது அத்தனையும் உனக்கு நன்மைக்காகத்தான் என்பதும், இந்த வராகி உன்னை தேடி வருவது உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நீ பெற வேண்டும் என்பதற்காகவும் தான். அமாவாசை நாளில் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த பாக்கியத்தை எக்காரணத்தை கொண்டும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்கள் எப்பொழுதுமே உனக்கான பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும். உன்னோடு நான் இருந்து உனக்கான வெற்றியை நான் எப்பொழுதும் உறுதி செய்து கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாற்றங்களை கொண்டு உனக்குள் பல நல்ல விஷயங்களை ஏற்படுத்திட எப்பொழுதுமே நாம் சரியாக இருக்கிறோம் என்பதனை நீ தெளிவான புரிதலுக்குள் கொண்டு வந்து விட்டால் அது போதும். உனக்காக நான் இருப்பதையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையும் என்னவென்று நிச்சயமாக உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியும். அத்தனை விஷயங்களுக்கும் உனக்கு தெய்வம் நிச்சயமாக துணை நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வத்தின் மீது நீ கொண்ட நம்பிக்கை உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். தெய்வம் என்றும் உன்னை தேடி வந்து உனக்கான பெருமகிழ்ச்சியை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். நாம் ஆசைப்பட்டது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கவில்லையே என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விட இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்த அத்தனை உண்மைகளையும் நாம் சரியாக ஏற்றுக்கொண்டு நமக்கானதாக மீட்டெடுத்து விட வேண்டும். நல்லது நடக்கும். உனக்கு இந்த வாழ்க்கை அத்தனை உண்மைகளையும் ஒரு சேர கொடுக்கும். உன்னோடு நான் இருந்து உன் மகிழ்ச்சியை உன் கைகளில் ஒப்படைத்து விடுவதோடு மட்டுமல்லாமல் எதிர்பாராத நேரங்களில் உனக்கே உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் உன் கைகளில் நான் அள்ளி கொடுக்க தயாராக இருக்கின்றேன். அம்மாவின் நெற்றி பொட்டை தொடுவது என்ன சாதாரணமான காரியமா? எல்லா பிள்ளைகளுக்கும் அந்த வாய்ப்பை நான் கொடுத்து விடுவேனா என்ன? நிச்சயமாக அது நடக்காது. ஆனால் உனக்கு இந்த வாழ்க்கை இப்பொழுது தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பது உண்மையாகும் பொழுது இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு நிச்சயமாக தெரிய வந்துவிடும். நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க நினைக்கின்றேன், ஏது கொடுக்க நினைக்கின்றேன் என்பதனை உன்னால் தெளிவாக ஏற்றுக்கொள்ள முடியும். நடப்பது அத்தனையும் நன்மைக்காகவும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை உண்மைகளையும் நீ ஏற்றுக்கொள்வதற்காகவும் தான். இனிமேலும் எந்த இடத்திலும் நீ துவண்டு விடாமல் இந்த மனிதர்களினுடைய நடவடிக்கைகளை எல்லாம் கண்டு நீ நல்ல விஷயங்களில் இருந்து பின்வாங்கி விடாமல் எப்பொழுதும் நல்ல பிள்ளையாக இருக்க பழகு. வேண்டும் என்றே உன் மனதை கலைக்கவும் வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்தவும் ஒரு கூட்டம் அங்கே சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கும். இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டால், இதையெல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மன நிறைவையும் ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வந்து நான் உன் கண் முன்னால் நடத்துகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கை அதிசக்தி வாய்ந்த நல்ல மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நாம் நாமாக இருக்கப் போகிறோம் என்பதனை மட்டும் நீ ஒரு நொடிப்பொழுதிலும் மறந்து விடாதே. நமக்கான நம்பிக்கையை நாம் ஒரு சேர பெறப் போகிறோம் என்பதனை ஒரு நொடிப்பொழுதிலும் நீ இழந்து விடாதே. இனி எப்பொழுதும் உனக்கே அத்தனை மாற்றங்களும் உரியது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து விட்டால் இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் நீ சரியாக தெரிந்து விடுவாய். அத்தனையும் உனக்கு பேரதிசயத்தையும் பெருமகிழ்ச்சியையும் நிச்சயமாக கொடுக்க வேண்டி நான் வருகிறேன் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் உன் அம்மா உனக்கு சொன்னது போல இந்த வாழ்க்கையிலும் உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களும் சந்தோஷமாக நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள். அமாவாசை இரவுக்குள் நீ எதிர்பார்த்த ஒரு சந்தோஷம் உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.